வரும் வழியில் பனிமழையில் பருவ நிலா தினம் நனையும். முகிலெடுத்து முகம் துடைத்து விடியும் வரை நடைபழகும் வானவீதியில் மேக ஊர்வலம் காணும் போதிலே ஆறுதல் தரும்.
Hello everyone, welcome to Nila Kutty Channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டிஐஎம்எல் vlog video தான் பார்க்க போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ காலையிலேயே ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப நேரமாக ஒரு ஏழரை அப்படிங்கும் பொழுதே காலையில் சமையல் ஃபுல்லாகவே சமைச்சாச்சு. பாசி பருப்பு குழம்பு, அப்புறம் கத்திரிக்காய் அவரைக்காய் இதெல்லாம் போட்ட பொரியல் வந்து செஞ்சுருக்கேன். அப்படியே இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ரசம், கொஞ்சமாக பீக்கங்காயில் பொரியல், தயிர் இவ்வளோ தான் செஞ்சுருந்தேன். ஹரிதா வந்து நம்ம வீட்டில் தான் இருக்கா. அதனால் அவள் வந்து குட்டி பையனுக்கு வந்து பால் கொடுத்துட்ருக்கா இல்லைங்களா. ஸோ அதனால் அவளுக்கு ஒரு ரெண்டு மூணு பொரியல் இருந்தால் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ரெண்டு பொரியல், சாம்பார், ரசம் இதெல்லாம் வந்து செஞ்சுருந்தேன். இந்த வேலையெல்லாம் சமையல் வேலையை முடிச்சுட்டு அப்படியே வெளியில் வந்து நம்மளுடைய புது குடோன் செட்டப் வந்து எப்படி இருக்குது, நேற்று வந்து காரை போட்டு விட்டுருந்தாங்க. இந்த காரை போட்டது எல்லாமே காஞ்சிடுச்சா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக உள்ளே வந்து பார்க்கலான்னு வந்தேன். நான் குடோனுக்குள்ளே வர்றதுக்கு முன்னாடியே ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த காரை புது காரை போட்டு விட்டுருந்தோம் பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டாங்க. தண்ணி விட்ட ஈரம் வந்து பார்த்திங்கனாவே தெரியும். தண்ணியெல்லாம் விட்டுட்டு உள்ளே வந்து கூட்டுற சத்தம் கேட்டுச்சு. யாருடா கூட்டுறாங்கன்னு போய் பார்த்தா ஹஸ்பண்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டி விட்டுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு வந்து கொஞ்சம் டைம் இல்லை, நான் வந்து இன்றைக்கி வெளியில் கிளம்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் அவர்கிட்ட. சரி, அதனால் அவர் வந்து இந்த இந்த காரை வந்து உள்ளே போட்டது ரொம்ப நாள் முன்னாடியே போட்டாச்சு, ஒரு ஒன் வீக் முன்னாடியே போட்டாச்சு. அதனால் இது ஃபுல்லாகவே கூட்டி விட்டுட்டு அப்படியே தண்ணி ஊற்றி அடித்து விடணும். இந்த வீடியோ வெள்ளிக்கிழமை எடுத்துக்கிட்டு இருக்கோம். சனி ஞாயிறு ரெண்டு நாள் தான் கேப்பு. திங்கக்கிழமை நம்ம குடோனோட புனியாசனை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு அவர் வந்து இந்த வேலை வந்து செஞ்சிட்ருக்காங்க. நிறைய பேர் உங்கள் வீட்டுக்கு வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கணும், டைல்ஸ் கிளீனர் எல்லாம் கொரியர் அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்போம் இல்லைங்களா, ஸ்க்ரீனில் கூட நம்பர் தரேன். ப்ராடக்ட் வந்து வேணும்னா ஆர்டர் பண்ணுறதுக்கு நம்பர் வந்து கொடுத்துருப்போம். அந்த வாட்ஸ்அப் நம்பர்லேயே மேலே ப்ரொஃபைலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டோட லொக்கேஷன் வந்து கொடுத்துருக்கோம். நீங்கள் டைரெக்டாக லொக்கேஷன் வந்து பார்த்துட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்து வாங்குறனா கூட வாங்கிக்கலாம். காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் ஆஃபீஸ் வந்து இருக்கும். அந்த டைமிங்கில் எப்போ உங்களுக்கு வந்து தோணுதோ அப்போ வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். டைரெக்டாக வாங்கும் பொழுது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொரியர் அமௌண்ட்டுமே கம்மியாகும். தீபாவளிக்கு க்ளீனிங் வேலை வந்து செஞ்சிட்ருக்கோம். ஸோ அதனால் டைல்ஸ் கிளீனருக்கு வந்து ஏதாவது ஆஃபர் போடுங்க கௌரி, டைல்ஸ் கிளீனர் வந்து வாங்குறதுக்கு க்ளீனிங்க்கு எங்களுக்குமே யூஸாக இருக்கும்னு நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ஆஃபர் வந்து போடலாங்க. ஒரு பாட்டில் டைல்ஸ் கிளீனர் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா அப்படின்னு நாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். கொரியர் அமௌண்ட் வந்து ஐம்பது ரூபா, மொத்தம் இரநூறுவா வருது ஒரு பாட்டில் வந்து வாங்கும் பொழுது. இதே நீங்கள் பத்து பாட்டில் வந்து வாங்குனீங்கன்னா ரெண்டாயிரரூபா வந்து வரும். இப்போ பத்து பாட்டில் பத்து பாட்டிலுக்கு மேலே நீங்கள் டைல்ஸ் கிளீனர் வந்து வாங்கும் பொழுது ஒரு பாட்டிலுக்கு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இருபது ரூபா டைல்ஸ் கிளீனரோட அமௌண்ட் வந்து கம்மி பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிறதுக்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். பத்து பாட்டிலுக்கு பத்து பாட்டில் பத்து பாட்டிலுக்கு மேலே வாங்கும் பொழுது ஒரு டைல்ஸ் கிளீனரோட ரேட்டு நூற்றி முப்பது ரூபா. ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கு நீங்கள் வந்து டைல்ஸ் கிளீனர் வந்து பத்து பாட்டில் வந்து வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் கொரியர் வந்து ஒரு பாட்டிலுக்கு ஐம்பது ரூபா. பத்து பாட்டில் வந்து நீங்கள் வாங்கும் பொழுது ஐநூறுரூவா கொரியர் அமௌண்ட் வந்து வரும். நீங்கள் கொரியர் அதாவது வெயிட் வந்து அதிகமாக அதிகமாக கொரியர் ரேட்டுமே வந்து கம்மியாகும். அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பத்து பாட்டிலுக்கு கொரியர் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா தான் வரும். பத்து பாட்டிலோட ரேட்டு ஆயிரத்தி முந்நூறுரூவா, கொரியர் அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா முந்நூறுரூவா. அதாவது ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு நீங்கள் பத்து பாட்டில் டைல்ஸ் கிளீனர் வந்து வாங்கிக்கலாம். நாங்கள் நிறைய பேர் இருக்கோம், அம்மா வீடு எங்கள் வீட்டுக்கெல்லாம் வேணும், அக்கா தங்கச்சி வீட்டுக்கெல்லாம் அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அப்படிங்கும் பொழுது நீங்கள் பத்து பாட்டில் வாங்கி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்துக்கலாம். இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி வரைக்குமே நம்ம இதில் வந்து இருக்குது. நம்பர் வந்து ஸ்க்ரீனில் தரேன். இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கணும்னா வாட்ஸ்அப் ப்ரொஃபைலில் இருக்கிற லொக்கேஷனை பார்த்து நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். இப்போ பேசிகிட்டே நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வான்சேகோர் காலேஜுக்கு தான் வந்து வந்திருக்கோம். நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சீஃப் கெஸ்ட்டாக மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து பேசுகிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அங்கே தான் வந்திருக்கோம்.
இல்லத்தரசியாக இருந்தவர் இவர். தனக்கான அடையாளத்தை தேடியவர். தன் இல்லத்திலிருந்தே அதனை துவங்கியவர். அன்றாட நிகழ்வுகளை யூடியூபில் பதிவேற்றி இன்று ஓர் அடையாளமாக மாறியுள்ளார். யூடியூபில் ஒன் மில்லியன் ஃபாலோவர்ஸ் கொண்டவர். இன்ஸ்டாகிராமில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் ஃபாலோவர்ஸை கொண்டவர். நிலா நிலா குட்டி என்ற இவரது சேனல் மூலமாக நம் பகுதியின் அடையாளமாக மாறியுள்ள திருமதி கௌரி சங்கரி சுரேஷ்குமார் அவர்களை உங்களிடையே அறிமுகப்படுத்துவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். Welcome ma'am.
ரொம்ப சந்தோஷமான ஒரு மொமெண்ட்டாக வந்து இருந்தது. காலேஜ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சீஃப் கெஸ்ட்டாகவும் இத்தனை பொண்ணுங்கள் படிக்கிற அந்த காலேஜுக்கு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து பேசுகிறவங்களாகவும் என்னை வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கூப்பிட்டுருந்ததே. யார் கூப்பிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் ஜேசிஐ அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இருக்குது. அந்த அமைப்பிலிருந்து தான் என்னை வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுருந்தாங்க. திங்கக்கிழமை நம்ம குடோனோட புனியாசனை நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். அந்த ஃபங்க்ஷனும் கூட இருக்குது. பட் இருந்தாலும் வெள்ளிக்கிழமை வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. சரி ஒரு நாள் தானே கண்டிப்பாக போயிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நானும் வந்து கிளம்பி வந்துட்டேன்.
சார் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க இல்லைங்களா, அவங்க தான் வந்து ஜேசிஏ அமைப்போட ஹெட்டு. அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே ஸ்பீச் வந்து கொடுத்தாங்க. தீயெல்லாம் நம்ம பக்கம் பரவிடுச்சுன்னா எப்படி அதை வந்து அணைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு விழிப்புணர்வு மாதிரியெல்லாம் வந்து செஞ்சு காட்டினாங்க. மேடம் இந்த ஆரஞ்சு கலர் சாரீ வந்து வியர் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் வந்து பிரின்ஸிபல் மேடம். அவங்களே ரொம்ப ஸோ ஸ்வீட் நல்லா வந்து பேசுனாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ் காலேஜ். உமன்ஸ் காலேஜ்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து பேசுனீங்கன்னா நீங்கள் பிஸ்னஸும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ப்ளஸ் அது இல்லாமல் யூடியூபும் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. யூடியூப்பில் உங்களுக்கு வந்து எந்த மாதிரி ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் இருந்தது, எந்தெந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி வந்தீங்க, அப்புறம் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கும் எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருந்தது, எப்படி ஃபேஸ் பண்ணி வந்தீங்க, பிஸ்னஸ் வந்து இந்த காலத்து பெண்களெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணுன்னா அதுக்கான ஏதாவது ஐடியாஸ் வந்து நீங்கள் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி நம்மளை வந்து கூப்பிட்டுருந்தாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம காலேஜுக்கு, நான் படித்த காலேஜுக்கு விவேகானந்தா காலேஜுக்கு வந்து போயிருந்தேன் இல்லைங்களா. இது வந்து செகண்ட் காலேஜு. இருந்தாலும் அந்த ஃபஸ்ட் டைம் பேசும்பொழுது ரொம்ப ஒரு மாதிரி நர்வஸாக இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் பேச ஆரம்பிச்சதையுமே நல்லா கடகடன்னு எப்பவும் போல் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஸ்கூல் படிக்கும் பொழுது, காலேஜ் படிக்கும் பொழுதெல்லாம் கண்டிப்பாக இந்த மாதிரி மேலே யாராவது வந்து பேசுனாங்கன்னா, அப்புறம் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸே வந்து பார்த்திங்கன்னா காம்பேரிங் எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதையெல்லாம் கூட நான் வந்து பண்ணுனதே கிடையாது, அந்த பக்கம் போனது கூட கிடையாது. இந்த மாதிரி ஆடிட்டோரியத்தில் ஒரு ஃபங்க்ஷன் வந்து வைக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஃபஸ்ட் டெஸ்க்கு செகண்ட் டெஸ்க்லையெல்லாம் கூட நான் உக்காந்த ஆளே கிடையாது. நான் உக்காந்த இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு க கிளாஸ்லேயும் சரி லாஸ்ட் டெஸ்க்கு தான். ரொம்ப லாஸ்ட்டாக போயிருந்தாலும் படிக்காத பொண்ணு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக லைட்டாக பயந்துக்கிட்டு அந்த லாஸ்ட் டெஸ்க்கும் முன்னாடி டெஸ்க் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் தான் வந்து கிளாஸ்லேயும் உட்காந்துருப்பேன். நம்ம காலேஜ்லாம் ஏதாவது ஃபங்க்ஷன், ஸ்கூலில் ஃபங்க்ஷன் அப்படின்னாலும் முன்னாடியும் உட்கார மாட்டேன், ரொம்ப பின்னாடியும் உட்கார மாட்டேன். முன்னாடி உட்காந்தாலும் கூப்பிட்டு ஏதாவது கேள்வி கேட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி பயமாக இருக்கும். பின்னாடி உட்காந்துருந்தாலும் மக்கு படிக்காத பிள்ளை அப்படின்னு நினச்சிருவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் உட்காரதுக்கு சூஸ் பண்ணுற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடுவில் மிடில் தான் வந்து உட்காந்துருப்பேன். அப்படி உக்காந்துக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு தான் நான். ரொம்ப நல்லா படிக்கிற பொண்ணு, ஃபஸ்ட் மார்க் வாங்குற பொண்ணு அதெல்லாம் கிடையவே கிடையாது. அப்படி இருந்த நான் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை பெண்கள் வந்து படிக்கிற அந்த காலேஜுக்கு வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படின்னு ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்பீச் வந்து பேசுகிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப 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 சந்தோஷமாக இருந்தது. நிறைய பொண்ணுங்களுமே நான் சொன்ன கதையை என்ஜாய் பண்ணி கேட்டாங்க, கைத்தட்டினாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. மெயினாக நான் காலேஜுக்கு போகும் பொழுதே முடிவு பண்ணி போனது என்னென்னா, ரொம்ப போட்டு அறுத்துடக்கூடாது அந்த பொண்ணுங்களை, கரெக்டாக என்ன பேசணுமோ அது மட்டும் அளவாக பேசினா போதும். நம்ம லைஃப்பில் எப்படி இருந்தது, எந்தெந்த பிரச்சனைகளெல்லாம் நம்ம வந்து தாண்டி வந்தோம், பிஸ்னஸ்க்காகட்டும் யூடியூப்காகட்டும், அதை மட்டும் எங்களுக்கு கான்செப்ட் புரிகிற மாதிரி சொன்னால் போதும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி போனேன். லைட்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருந்தேன். ரொம்ப ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கெல்லாம் டைமும் இல்லை, ஏன்னா நம்ம ஆஃபீஸ் ஒர்க்கும் வந்து போயிட்டு இருந்தது இல்லைங்களா, அதனால் அதுக்கும் டைமும் இல்லை. பட் ஓரளவுக்கு என்னால் அந்த குழந்தைங்களுக்கு எந்த அளவுக்கு சொல்லிக் கொடுக்க முடியுமோ அதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக வந்து சொன்னேன்.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இத்தனை பேர் படிக்கிற ஒரு காலேஜிலேருந்து நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டு இருந்து இவங்களை கூப்பிட்டா அந்த பொண்ணுங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வந்து கிடைக்கும். இவங்க பேசுகிற பேச்சு வந்து அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், ஒரு தூண்டுகோலாக இருக்கும் அப்படின்னு என்னை வந்து கூப்பிட்ட பிரின்ஸிபல் மேம்க்கும் அந்த ஜேசிஏ ஹெட் சாருக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். அந்த ஃபஸ்ட் டைம் பேசும்பொழுது தான் ஸ்டேஜ் ஃபியர், ஒரு மாதிரி படபடன்னு வர்றது, காலெல்லாம் கிடுகிடுன்னு நடங்கிறது, நெஞ்செல்லாம் படபடன்னு துடிச்சு அப்படியே ஹார்ட்டு வெளியே வந்து விழுந்துருமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தோணும். அந்த மாதிரி இருந்ததெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைமில் தான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே பழகிடுச்சு. ஃபஸ்ட் டைம் விவேகானந்தா காலேஜுக்கு போனப்போ ஒரு ஸ்டார்டிங் ஒரு அஞ்சு நிமிஷமெல்லாம் சரியான படபடப்பு. அப்பா எங்கேயாவது முப்பத்தி ஆறு வயதிலே ஜோதியை வாட்ட மயங்கி விழுந்துட போகிறேன் அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்படியே பழக்கமான மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழக்கமான மாதிரி ஆயிடுச்சு. ஸோ எதுவுமே ஃபஸ்ட் டைம் பண்ணுற வரைக்கும் தான் ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கிற மாதிரி இருக்குது. பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒரு பழக்கம் மாதிரி ஆயிடுது. நான் இதை இதை வந்து எதுக்காக சொல்கிறேன்னா உங்களுக்காக சொல்கிறேன். ஒரு நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் படிக்கிறது சம்திங் எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஏதாவது ஒரு ஸ்டார்ட் அப் வந்து பண்ணலான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக பண்ணுங்க. நினச்சிட்டே இருந்தோம்னா தள்ளி போட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து பண்ண ஆரம்பிங்க. பண்ண ஆரம்பித்து பண்ண பண்ண வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா அது வந்து நம்ம சரியாக பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இந்த காலேஜுக்கு நான் சீஃப் கெஸ்ட்டாக போயிருந்ததை வந்து ஷார்ட்ஸ் வீடியோவில் போட்டிருந்தேன். அதில் ஒருத்தங்க வந்து ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட் பார்க்கும் பொழுது எனக்கே ஒரு மாதிரி இருந்தது. இப்போல்லாம் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டா போதும்ப்பா, யாரை வேணாலும் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நக்கலாக நையாண்டியாக ஒரு கமெண்ட் வந்து போட்டிருந்தாங்க. அவங்க அவங்களோட வேலை இந்த மாதிரி நக்கலாக கமெண்ட் போடுறது தான், அது ஒன்றும் பெரிய இது இல்லை. எனக்கு அந்த கமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் ஒரு ரெண்டு நாளைக்கு அந்த பாதிப்பு வந்து இருந்துக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இவங்களையெல்லாம் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடணுமா அப்படிங்கிற மாதிரி ஒன்று வந்து கேட்டிருந்தாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ இருக்கிறது எல்லாமே சோசியல் மீடியா தான். ஸோ நிறைய பெண்கள் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி யோசனை வந்து இருக்கும். இப்போ இந்த ஆடிட்டோரியத்தில் இருந்த பெண்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட் இயர் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற பெண்கள் தான். பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனை வந்து இருக்கும். இப்போ நான் வந்து போய் எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் வந்தது, நான் எதெல்லாம் ஃபேஸ் பண்ணி வந்தேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வரும். கான்ஃபிடென்ட் வந்துருச்சுன்னா அவங்க வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி செய்வாங்க. அப்படி அவங்க பண்ணலான்னு பண்ணுனாங்கன்னா இத்தனை பேர் இருக்காங்க, ஒரு நூறு பேர் இருக்காங்க இந்த ஆடிட்டோரியத்துன்னு வச்சுக்கோங்க ஒரு அப்ராக்சிமேட்டாக. அது ஒரு அஞ்சு பேர் ஒரு யூடியூப் ஆர்ட் சேனல் வந்து ஆரம்பித்தோ இல்லை ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியோ ஒரு அஞ்சு பேர் யூடியூப் சேனல், ஒரு அஞ்சு பேர் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு பத்து பேர் நம்மளோட ஸ்பீச்சை வந்து கேட்டுட்டு அவங்க ஒரு நல்ல நிலைமைக்கு வந்தாங்கன்னா எந்த அளவுக்கு அது வந்து நமக்கு சந்தோஷமாக இருக்கும்.
யார் என்ன கிண்டல் பண்ணாலும் சரி, கேலி பண்ணாலும் சரி, அதை வந்து நான் வந்து எடுத்துக்கிறதா இதே இல்லை. காலையில் பத்து மணினா என்னோடய வீடியோ வந்து வரும். யார் பேசினாலும் பேசாட்டியும் என்ன ஆனாலும் சரி, என்னோடய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா வந்துகிட்டே தான் இருக்கும். நான் பிஸ்னஸ் பண்ணுறதும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து செஞ்சுட்டே தான் இருப்பேன். ஸோ யாராவது ஒருத்தங்க நம்மளை பேசுகிறாங்க, கிண்டல் பண்ணுறாங்க, கேலி பண்ணுறாங்க, அதை எல்லாத்தையுமே தள்ளி வச்சுட்டு உங்களோட வேலையை கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுட்டே இருந்தீங்கன்னா ஒரு நாள் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். நானுமே இங்கே இருந்த பொண்ணுங்கக்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம், எப்பவுமே நான் வந்து லேடிஸ் நிறையா பேர் இருந்தாங்கன்னா என் சப்ஸ்கிரைபர் ஆகட்டும் எல்லாத்துக்கிட்டையுமே நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, கல்யாணம் ஆகி நமக்கு வந்து குழந்த பிறந்துருச்சுன்னா அந்த குழந்த நம்மக்கிட்ட ஏதாவது ஒரு பொருள் வந்து கேட்குதுன்னா பின்னாடி திரும்பி உங்களோட ஹஸ்பண்டோட பேக்கெட்டை பார்க்கவே பார்க்காதீங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் ஹஸ்பண்டோட பேக்கெட்டை பார்க்கவே பார்க்காதீங்க. நீங்கள் சம்பாரித்த காசுலேருந்து அந்த குழந்தைங்களுக்கு திங்ஸ் வந்து வாங்கி கொடுங்க. அவங்க என்ன வேணாலும் கேட்கட்டும், பத்து ரூபா சாக்லேட், ஆயிரம் ரூபா ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி எது வேணாலும் கேட்கட்டும். அப்போ நீங்கள் சம்பாரித்த காசுலேருந்து வாங்கி கொடுங்க. பின்னாடி திரும்பி ஹஸ்பண்டோட பேக்கெட்டையோ உங்கள் அப்பாவோட பேக்கெட்டையோ, நீங்கள் வளர்ந்து பெரிய ஆளாகி உங்களுக்கே குழந்த பிறந்துருச்சு, அப்படி இருக்கும் பொழுது உங்கள் அப்பாவோட பேக்கெட்டையோ அதை வந்து பார்க்காதீங்க, அண்ணன் தம்பி பேக்கெட்டையோ பார்க்காதீங்க. நீங்கள் செல்ஃபாக என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதில் வந்து குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். எனக்கு வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க காலேஜில் வந்து ஸ்பீச் வந்து பேசுகிறதுக்காக. நான் வந்து ஒரு ஒரு மணி நேரம் தான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே பேசி பிள்ளைங்களை வந்து போர் அடிக்க வேண்டாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் பேசினேன். பேசினதுக்கப்புறம் எனக்கு அடுத்தும் ஒரு மேடம் வந்து பேசினாங்க. அப்புறம் ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி அப்படிங்கும் பொழுது மதியானம் வந்து முடிஞ்சிடுச்சு. ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நாங்களுமே வந்து கிளம்பி வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அந்த மொமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா. நானும் மணி ரெண்டு பேர் மட்டும்தான் போயிருந்தோம். ஆஃபீஸில் மற்ற பிள்ளைங்க எல்லாத்துக்குமே வேலை வந்து இருந்தது. சரி அவங்க எல்லாம் அங்கேருந்து பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு நானும் மணி ரெண்டு பேர் மட்டும் போயிருந்தோம். ரெட் டாக்ஸியில் வந்து புக் பண்ணிட்டோம். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் லேடிஸ் போகிறோம் அப்படிங்காட்டி இங்கேருந்து வெப்படை ரொம்ப தூரம் அப்படிங்கிறதுனால ரெட் டாக்ஸி வந்து புக் பண்ணிட்டோம். அப்படியே வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த கொக்கராயம்பேட்டை ஆற்று பாலம் வந்து இருக்கும் பார்த்திங்களா, அந்த வழியாக தான் கிளம்பி வந்தோம். காவிரி ஆடு இங்கே பாருங்கள், அப்படியே கரை புரண்டு ஓடுது. பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
கன்னத்தில் முத்தத்தின் ஈரம் அது காயவில்லையே, கண்களில் ஆனந்த கண்ணீர் அது யாராலே கண்டேன் பார்த்தால் மனமாகவில்லையே. காதலன் மடியில் பூத்தாள் ஒரு பூ போலே.
கொக்கராயம்பேட்டை பாலத்தில் அந்த பாலம் தாண்டி இந்த சைடே வந்து பார்த்திங்கன்னா நிறையா மீன் கடை வந்து இருக்கும். இந்த மீன் கடை எங்களோட ஃபேவரட். வந்தோம்னா இந்த வழியாக வந்தோம்னா மீன் சில்லி குழம்பு எல்லாமே வந்து வாங்கிட்டு போவோம். ஹரிதாவும் வந்து வீட்டில் இருக்கா இல்லையா, அதனால் வந்து வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். இங்கே இருந்து சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை. போய் கொஞ்சம் ஆஃபீஸ் வேலைகளையும் பார்க்கணும், அப்புறம் புனியாசனைக்கான வேலைகளையும் பார்க்கணும். சரி, அதனால் பார்சல் வந்து வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்து வந்துட்டோம். அவங்க கடைக்காரங்க வந்து எனக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க, நம்ம சப்ஸ்கிரைபரும் கூட ரெகுலராக இங்கே தான் வந்து வாங்குவோம். அதனால் உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே பார்த்து சூஸ் பண்ணுங்க கௌரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. எடுத்து மட்டும் வச்சுட்டாங்க. மீதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நானே வந்து போட்டுட்டேன். சாதம், குழம்பு, அப்புறம் சில்லி பொரிச்சது, சின்ன பீஸு பெரிய பீஸு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. சீஃப் கெஸ்ட்டாக போனது, ஃபங்க்ஷன் இதெல்லாம் அவ்வளோதான் முடிஞ்சுது. இனி போய் கடகடன்னு நைட்டியை மாற்றிக்கிட்டு ஆஃபீஸ் ரூம் க்ளீன் பண்ணுறது, புனியாசனைக்கான வேலைகள், புனியாசனைக்கான திங்ஸ் எல்லாம் வாங்குறது பார்க்கணும். புனியாசனை வீடியோ அடுத்த வீடியோவில் போடுறேன். Thanks for வாட்சிங்.